இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் ஒரு மிக்சி, அதாவது கிரைண்ட், இது பிளெண்டர் ஒன்றை தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், முதலாவது எந்த எலக்ட்ரானிக்கோ எலக்ட்ரிக்கல் பொருட்களை எடுத்துக்கொண்டாலும் அதை ஃபஸ்ட்டுக்கு ஒரு மல்டிமீட்டரை எடுத்து செக் பண்ணுறதுக்கு முதல்ல ஃபிசிக்கலாக சும்மா நார்மலாக பார்க்கணும். ஏதாவது வயர்கள் துண்டிக்கப்பட்டிருக்குதா, மற்ற மற்ற ஏதாவது கலண்டு கிடக்குதா இணையும்னு நீங்கள் பார்க்கணும். அப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு டிஜிட்டல் மல்டிமீட்டரை எடுத்து நீங்கள் ஓம்ஸில் வைக்கணும். ஜூம் பண்ணி காட்டு. இந்த ஓம்ஸில் வச்சு போட்டு இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, இது ரெண்டையும் எடுத்து முதல்ல நினைக்கிற மே மேல் இதை கலத்திட்டேன் நான். இப்போ நம்ம ஒவ்வொரு இந்த முதலாவது செய்ய வேண்டியது இந்த வயர் வேலை செய்தாங்கிறத செக் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த ஒரு எண்டில் வச்சு இங்கே லைன் வருது. இங்கே பார்த்தோம்டா இதில் ஒரு பிரேக்கர் ஒன்று இருக்குது, மற்றது ஒரு red colour black colour wire இந்த வயர்லேருந்து வருது. இதுக்குள்ளேருந்து முதல்ல வந்துட்டு இந்த பிளாக் கலர் வயரில் இருக்கிற இதை நம்ம இது செஞ்சு பார்ப்போம். ஜூம் பண்ணி காட்டுங்க. இப்போ பிளாக் கலரில் நான் வைக்க போகிறேன். வச்சா எந்த விதமான பீப் சவுண்டும் வரலை. அடுத்தது இந்த ரெட் கலரில் வைக்கேன், பீப் சவுண்ட் வருகுது. ஓகே, அப்போ நினைக்கிற எண்டு ஓகே, இந்த வயர் ஓகே. இப்போ நான் நினைக்கிற எண்டில் வைக்கேன், இந்த எண்டில் வச்சு போட்டு இப்போ நினைக்கிற பிளாக் கலரில் வைக்கேன். இப்போ நினைக்கிறது ஓகே. அப்போ இந்த வயர் வந்துட்டு எந்த விதமான டேமேஜும் இல்லை. அடுத்து நான் செக் பண்ண வேண்டிய பார்ட் வந்துட்டு இந்த பிரேக்கர் தான். இப்போ நான் இந்த பிரேக்கரை செக் பண்ணுறேன். இப்போ நான் செக் பண்ணும்போது தனி அந்த ரெண்டு நீடு பின்னையும் ரிமூவ் பண்ணி போட்டு நான் இப்போ செக் பண்ணுறேன் இந்த பிரேக்கரை.
இப்போ பார்த்தீங்கன்னா எந்த விதமான கண்டக்டும் இல்லை. அதனால் இந்த பிரேக்கர் வந்துட்டு ஃபோல்டுங்கிறத நான் அடையாளப்படுத்திக் கொள்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டெப் வந்துட்டு மெயினாக சிம்பிளாக நம்ம வந்துட்டு ஒரு டெஸ்ட் ஒன்று கொடுத்து பார்ப்போம். அதுக்கு நான் நினைக்கிற ரெண்டு கனெக்ஷனையும் சீரிஸ் பண் அதாவது தொடராக இணைச்சி போட்டு இப்போ நான் இதை கரண்டில் கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணி போட்டு இப்போ நான் கனெக்ட் பண்ணி போட்டு ஒன் பண்ணால் எல்லாமே வேலை செய்யுது. அப்போ மெயினாக நம்ம கரண்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன். அப்போ மெயினாக இது நம்மளோட இதில் அடிபட்டிருக்கக்கூடிய பாகம்டா இந்த பிரேக்கர் தான். இந்த பிரேக்கரை இப்போ நம்ம மாற்ற போகிறோம். அதுக்காண்டி கடையில் வந்துட்டு இந்த பிரேக்கரை அம்பியரை காட்டி நம்ம பிரேக்கர் ஒன்று வாங்கியிருக்கோம். இந்த பிரேக்கரை இது வந்துட்டு டூ பாயிண்ட் செவன். ஸோ இப்போ வந்துட்டு எப்பையும் பாதுகாப்பாக இருந்துக்கணும். நான் வயரை ரிமூவ் பண்ணிட்டேன் கரண்டில் இருந்து. இப்போ வந்துட்டு நான் கனெக்ஷன் இணைக்கிறதுக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணுறேன். இப்போ ரிமூவ் பண்ணி போட்டு திரும்பியும் நான் கரண்டில் கொடுக்கேன். கொடுத்து கூட ஒன் பண்ணுறேன். இப்போ நான் கனெக்ஷனை கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா புது பிரேக்கர் இப்போ வேலை செய்யுது. அடுத்து நான் நினைக்கிறத ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன் கரண்டில் இருந்து. இப்போ இந்த பிளெண்டர் வந்துட்டு வேலை செய்யுது. இனி நம்ம ஒன்றும் செய்ய தேவையில்லை. இது ரெண்டையும் முதல்ல ரிமூவ் பண்ணணும். இது ரெண்டையும் ரிமூவ் பண்ணி போட்டு இலைக்கிற நட்டை நம்ம லூஸ் பண்ணி கலத்தி கொள்ளணும். இதுக்குள்ளே வைக்க வேண்டியதுதான்.
அதை இதுக்குள்ளே இதுக்குள்ளே வைக்கன் இன்னைக்கு. இப்போ நான் வந்துட்டு பூட்டிக்கொள்கிறேன். இல்லை பட பார்த்துக்க.
நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க நிறைய பேர். அடுத்தது கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவுக்கு லைக்கையும் போட்டுருங்க. ஏதாவது கமெண்ட், ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டவுட்களை கிளியர் பண்ணுறேன்.
இப்போ ஒன்றும் செய்ய தேவையில்லை, இந்தியாவில் கனெக்ஷனை கொடுக்க வேண்டியதுதான்.
இப்போ நம்மளோட சேனலில் நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணி கொண்டு வரோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். என்று சொன்னால் அப்போ தான் உங்களுக்கு புதுசாக போகிற வீடியோக்கள் எல்லாம் கிடைக்கும். நிறைய வீடியோக்கள், டெக்னிக்கல் சம்மந்தமான எல்லா வீடியோக்களையும் நாங்கள் போட்டு கொண்டு வாரோம். நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைபும் அடுத்தது ஒரு லைக்கையும் தட்டிடுங்க. ஃபுல்லாக சேஃப்டி பர்பஸை நீங்கள் மெயினாக வச்சுக்கிட்டு செய்யணும். அப்படி இது செய்ய தெரியாதாக்கள் செஞ்சிடாதீங்க, டெக்னீஷியன்ட்ட கூட செய்யுங்க.
இப்போ என்னங்கிறது வேலை செய்யுது. இனி நான் வந்துட்டு இதை உள்ளுக்காலாக வச்சு பூட்டினண்டா சரிதான். இது இம்பனு தான் இந்த மே இது பிளண்டரில் இருந்த ஃபால்ட். இதை சரி செஞ்சாச்சு. இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.